ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் Packia Packia three sixty. நம்ம இப்போ போட்டியாரில் தான் வேலையை ஆரம்பிச்சிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன படகு ஒன்று கரையேறிக்கிட்டு இருக்கு. இதுவும் நம்ம பெயிண்ட் அடிக்கிற படகு தான். இது ரொம்ப சின்ன படகுனால ரெண்டே பலூனில் மேலே வருது பாருங்க. இந்த பலூன் வச்சு ஏற்றுறதுனால பார்த்தீங்கன்னா வந்து போட்டுக்கு வந்து எந்த பாதிப்பும் இருக்காது. நல்லா நைஸாக போட்டு நெளியிறது உடையிறது அந்த மாதிரி வேலை எதுவுமே இருக்காது. அது பாட்டில் நீட்டாக மேலே வரும்.
வரலையா தெரியும், நீங்க என்ன பேசுறீங்க?
இங்கே சொல்கிறேன், அங்கேயும் சொல்லணும். டிரைவர் வரமாட்டேன்னு சொல்லி வரலன்னு சொல்லி வந்தால் திட்டுவான்னு சொல்லி சொல்ல முடியும்.
சொல்லுல சொல்லு.
ஃபுல் டெக்னாலஜி ஆகிட்டு மாட்டிட்டே ஸ்பீக்கரெல்லாம். ஏன்னா இங்கே போட்டு ஏறிக்கிட்டு இருக்கும்போது போட்டி ஆடு வீஞ்சு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இந்த வண்டிக்கு பின்னாடி இருக்குது, அங்கே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது மீட்ரு இரநூறு மீட்ரு தூரத்தில் இருக்குது. இங்கேருந்து இவங்க வந்து இந்த வேலைக்கு வந்து இந்த பலூனில் காற்றடிக்கிறது, எப்படி போகணும், பைய எடுக்கணும், வேகமாக ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறதுக்கெலாம் வந்து உங்களுக்கு இங்கேருந்து கத்த முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து கிளாய் மாட்டிட்டாங்க. இப்போ இந்த போஸ்ட்டில் பாருங்கள், நாங்கள் கிளாய் மாட்டிருக்கு பாருங்க. இது மாதிரி சுற்றி மாட்டிட்டாங்க போஸ்ட்டுகளில். இந்த அளவுக்கு ஃபுல்லாக டெக்னாலஜி உள்ள ஒரு போட்டியாடுனா இந்த போட்டியாடு தான் சொல்லலாம். இப்போ இந்த போட்டு ஃபுல்லாக மேலே வர்றதை நம்ம பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனல் புதுசாக இருக்கலாம் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. இந்த மாதிரி போட்டு ஏற்றுறதை யாரும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராட்டும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பின்னாடி போய் பார்க்கலாம். ரெண்டு பலூன் ஏற்றுனாங்க, இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு பலூன் சேர்த்துட்டாங்க. இப்போ அந்த லாஸ்ட் பலூன் வந்து வெளியில் ரிலீஸ் ஆகுது.
ஆ ஃபுல் வீடியோ தான். விஐபியை போட்டுலாம் ஏறும்போது வீடியோ எடுத்து வச்சுக்கணும்ல. அதெல்லாம் போட்டு மேலே ஏறிச்சு.
அவ்வளோதானே, எவ்வளோ பேரும் தானே
ம் இனி பெட்டு கட்டுறதா வேலை.
ம்
இது இப்போ பரவாயில்லை, இப்போ முப்பது நாற்பதுல போகும். முன்ன ரொம்ப பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும் முன்ன. சென்ட்ரல் பிரிட்ஜை தாண்டி இப்போ தான் ஸ்பீடை குறைக்கிறாங்க. இது வந்து மதுரை ட்ரெயின், காலையில் அங்கே ஆறரைக்கு எடுக்கிறது.